ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுட் ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவி லிஸ்ட்டு வந்து போனவங்க வேலைவாய்ப்பு வந்து இழக்கிறார்கள், அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவி லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இப்போ ஒரு போஸ்ட்னால் ஒரு ஆளை கூப்பிட்றதில்ல. தற்போது யூஜிடிஆர்பி நமக்கு வந்து வந்துச்சு. அது வந்து ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சரிங்களா. ஒரு நாற்பது போஸ்ட் இருக்குன்னா பத்து போஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, ஐம்பது போ பேர் வந்து கூப்பிட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து அந்த நாற்பது பேரில் ஏதாவது ஒருத்தவங்க வந்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக்காக பண்ணியிருக்கலாம் சரிங்களா. அந்த எலிஜிபிள் இல்லாமல் இருக்கலாம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒருத்தவங்க வந்து புதுசாக சிவி வந்து கூப்பிட்டு இப்போ லிஸ்ட்டு விட்டு அவங்களுக்கான ப்ராசஸ் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும் சரிங்களா. இதுக்கு முன்னாடி எல்லாமே பிஜிடிஆர்பி ஒன் is to one அந்த ரேஷியோவில் தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு போஸ்ட்னால் ஒரு ஆள் தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, வெல்ஃபேர் ஸ்கூலு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி கொடுக்குறப்ப அவங்களுக்கு மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கால் லெட்டர்ஸ் இதெல்லாமே அனுப்பி அதுக்கு தனியாக வந்து சிவி இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பிஜிக்கு வந்து ஒன் is to two அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா. அது ஒன் is to டூவா இல்லை ஒன் is to one twenty ஃபைவா அப்படின்னு சொல்லிட்டு சரியாக மறந்துடுச்சு. ஆனால் ஒன் is to two நிறைய பேர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு பேர் இந்த மாதிரி சரிங்களா. அதுக்கான ரீசன் வந்து ஃபஸ்ட்டு அப்படி கூப்பிட்றது டிஎன்பிஎஸ்சிலையுமே அந்த மாதிரி தான் நமக்கு வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக இருக்கக்கூடிய அந்த கட் ஆஃப் மெரிட்டில் இருக்கவங்க இல்லை அப்படின்னா அடுத்து ரேங்க் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரா வந்து கூப்பிட்றது. அதனால தான் ஒரு சில பேருக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்காது சரிங்களா. அந்த எக்ஸ்ட்ரா போன அந்த பத்து பேருக்கு சரிங்களா. அதில் ஒரு சில பேருக்கு வந்து ஜாப் கிடைக்கும். அந்த ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக நாற்பது பேர் இருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சர்டிஃபிகேட் மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், அல்லது இப்போ தமிழ் மீடியமே இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து தமிழ் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்துடுவாங்க. அதுக்கடுத்து செகண்டரியாக பார்த்தீங்கன்னா ஒரே மார்க்ஸ் சேம் மார்க்ஸ் இருப்பாங்க. இப்போ எழுபது மார்க் ஒரு கம்யூனிட்டியில் எழுபது மார்க்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே எழுபது மார்க் இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருமே கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து யாருக்கு வந்து அதிகமாக இருக்கோ, ஒருத்தவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது எழுவத்தெட்டு இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதில் எழுவத்தெட்டு யாரோ அவங்களுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. டிஆர்பியில் இதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி டேட் ஆஃப் இயர் வந்து ஒன்றா இருந்துச்சுன்னா மந்த்து, மந்த்து ஒன்றா இருந்துச்சுன்னா டேட், அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க பார்ப்பாங்க சரிங்களா. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு சில பேர் வந்து அப்ளிகேஷன் யார் வந்து ஃபஸ்ட்டு போட்டாங்க அதெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது கன்ஃபர்மேஷன் மெசே மெசேஜா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் டேட்டா இயர் வந்து பார்ப்பாங்க சரிங்களா. Data same marks same community இருந்தாங்க அப்படின்னா அதில் அந்த டேட் ஆஃப் இயர் யாருக்கு வந்து ஏஜ் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து போஸ்டிங் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவி போயிருந்தாலும் ஜாப் வந்து என்ன பண்ணாது, கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதனால் சைன் லிஸ்ட்டில் அந்த அடிஷ்னலாக கூப்பிட்றாங்க தெரியுங்களா. சப்போஸ் இப்போ வந்து போஸ்ட்டு திடீர்னு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஏற்கனவே நூறு போஸ்ட்டு தான் சொன்னாங்க, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது போஸ்ட்டு அல்லது பத்து போஸ்ட்டு எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அடிஷ்னலாக கூப்பிட்ட கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு தரத்துக்கு வாய்ப்பு வந்து என்ன இருக்குன்னா நிறையா இருக்குது. ஸோ சிவி வரைக்கும் போனவங்க அடுத்து போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது அடுத்து எக்ஸாம்லேயோ நிறையா பேர் பார்த்திங்கன்னா பிஜிலே அந்த மாதிரி இருக்காங்க. சரிங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அதாவது பத்தொம்போதில் நடந்து இருபது போஸ்டிங் போன கேண்டிடேட்டில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அந்த சிவி அட்டன் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கிடச்சிருக்காது. ஆனால் அடுத்த டிஆர்பியில் அவங்கள மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ சிவி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சில எக்ஸாம்ஸ்க்கு வந்து போயிருக்கலாம், அது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கலாம் அல்லது டிஆர்பியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெற்றி வாய்ப்புக்கு வந்து பக்கத்தில் நெருங்கிட்டீங்க, உங்களுடைய ப்ராசஸ் வந்து கண்டினியூவாக பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நான் ஏதாவது மாற்றி சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அடிஷ்னலாக நான் சொல்லாத தகவல் ஏதாவது தெரிஞ்சுனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த ரீசன்ஸ்னால தான் அந்த சிவி போனவங்களுக்கான வாய்ப்பு வந்து என்ன பண்ணும் குறையிறதுக்கான இருக்குது. சரிங்களா? நமக்கு வந்து மிஸ்டேக்காக இருந்தால் குறையலாம், எக்ஸ்ட்ரா கூட்டிருந்தாங்கன்னா அந்த நாற்பது பேரில் நம்ம வந்து அடுத்த கட்டத்தில் இருந்தோம்னா நமக்கு வந்து வாய்ப்பு வந்து என்ன பண்ணலாம், குறையலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங்.